ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். அருமை மாஸ்டர். மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி 24 2008 காலை 10 மணி. எங்கள் சகோதரர் இராமகிருஷ்ணர் ஆன்மீக பூமியான இந்தியாவில் புகழ்பெற்ற ஒரு நபராக விளங்குகிறார். பலரது வாழ்க்கையில் அவர் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தினார். இப்போதுங்கூட பல இதயங்களில் அது உணரப்படுகிறது. இத்தகைய தாக்கத்தை உன் இதயமும் உணர்ந்தது. தான் அவசியம் பின்பற்ற வேண்டியிருந்த பாதையின் பொருட்டு அது அதனை தயார் செய்தது. அவரது வருகை உனக்கும் நமது மிஷனுக்கும் பெரும் வரப்பிரசாதமாகும். இத்தகைய மகத்தான மனிதர்கள் இந்த தேசத்தின் வரலாற்றில் தங்களது ஆழ்ந்த முத்திரைகளை விட்டுச் சென்றனர். இந்த தேசம் தனது முதன்மையான பணியை மறவாமல் அனைத்தையும் மீறி அதனை தொடரட்டும். முக்கியமான விஷயத்தை தங்களது பார்வையிலிருந்து நழுவவிடாமல் இருப்பவர்கள் மகிழ்ச்சியானவர்கள். அனந்தத்துடன் ஒப்பிடுகையில் ஒரு ஆயுட்காலம் என்பது மிகவும் குறுகியதே. தங்களது முயற்சிகளுக்கு தக்கவாறு அனைவரும் அறிவொளியையும் ஆசிகளையும் பெறுவார்களாக. பாபுஜி.